திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு நம்மளுடைய சேனலை பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, மே மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதம் பார்த்துட்டிங்கன்னா குரு பகவான் மே மாதம் 1ஆம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி. குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் காலபுருஷனுக்கு தனம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துக்கு வரார். எல்லாருக்குமே ஓரளவு நல்லா இருக்கக்கூடிய பயிற்சியாக இருக்கும் அப்படிங்கிறதையும், இப்போ இந்த மே மாதம் அப்படிங்கிறது பாருங்க, சனி பகவான் நல்ல இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்சி வீட்டுல இருக்கார். அதே போல செவ்வாய் ராகு சேர்க்கை அப்படிங்கிறது ஒரு மைனஸாக இருந்தாலும் ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பிலும் இந்த செவ்வாய் ராகு சேர்க்கை இருக்கு. அதே போல சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் 14ஆம் தேதி வரைக்கும் உச்சத்துல இருக்கிறதுனாலையும் இந்த கிரக சேர்க்கை எல்லாமே சேர்ந்து நம்மளுடைய ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் முழு பலனாக நாம இந்த பதிவுல பார்க்கலாம். சிம்ம ராசிக்குண்டான மே மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு நேரா உங்க 7ஆம் இடத்துல சனி இருந்து உங்க ராசியை பார்க்குது. இது உங்க ராசி, இந்த ராசியை பார்த்துட்டு இருக்கு. எப்படி இருக்கும் அப்படின்னா கண்ட சனின்னு சொல்றோம். கணவன் மனைவிகளை கருத்து வேறுபாடுகள், பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை, வியாபாரங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவா இருக்கிறது, எந்த வழிபாடு பண்ணாலும் எந்த பரிகாரம் பண்ணாலும் பலிக்காம இருக்கிறது, இதெல்லாமே சிம்ம ராசிக்கு இந்த சனி பகவான் இங்கிருந்து அடுத்த கட்டத்துக்கு போற வரைக்கும் கண்டிப்பா நடக்கும். அப்ப உங்களுடைய ராசி அதிபதி யாரு? சூரியன் தான். அந்த சூரியன் பாருங்க உச்சமாயிருக்காரு 14ஆம் தேதி வரைக்கும். உச்சமாக இருந்தாலும் பாதகத்துல போய் உச்சமாகிறார். ஒன்பதாம் வீடுங்கிறது உங்க ராசி லக்கணத்துக்கு பாதகம், கெடுதலை செய்யக்கூடிய ஒரு இடத்துல உச்சமாகி பிரயோஜனம் இல்லை. அப்ப சிம்ம ராசிக்கு இந்த 14ஆம் தேதிக்கு மேல பாருங்க 10ஆம் வீட்டுக்கு வரார், குருவோட சேர போறார். அப்போ சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு 14ஆம் தேதிக்கு மேல குரு மற்றும் சூரியன் சேர்றது சிவராஜ யோகமாக வேலை செய்யும். இந்த சிவராஜ யோகம் என்ன பண்ணும்னா அதிகமான ஆன்மீக வழிபாடு ஃபர்ஸ்ட், ரெண்டாவது பெயர் புகழ் மதிப்பு மரியாதை எல்லா இடத்துலையும் உங்களை முன்னிறுத்தி செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பெயர் புகழ் அப்படிங்கிறது நிச்சயமா இந்த மாதம் முழுவதும் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. தொழில நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது உண்டு. அதனால சிம்ம ராசி பயப்பட வேண்டிய அவசியங்களே கிடையாது. உங்களுடைய ராசிக்கு உங்க ராசி அதிபதி 14ஆம் தேதிக்கு மேல மாறுறார். 14ஆம் தேதிக்கு மேல உங்களுக்கு ஒரு நல்ல பீரியட் அப்படிங்கறத எடுத்துக்கோங்க. அடுத்து உங்களுடைய ராசிக்கு 2 மற்றும் 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் நீசமாகிறார். எத்தனாம் வீட்டுல நீசமாகிறார்? 8வது வீட்டில் நீசமாகிறார் 10ஆம் தேதி வரைக்கும். பொதுவா 2 தான் பணம் வர்ற இடம், 2 தான் குடும்பம், 11 தான் லாபம். இந்த ரெண்டும் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. அப்போ புதன் தான் இதை கொடுக்குறார். அப்போ என்ன பண்ணுவார் உங்களுக்கு? அது 10ஆம் தேதி வரைக்கும் நீசமா இருக்கிறதுனால முயற்சிகள் மட்டும்தான் பண்ணுவீங்களே தவிர உங்களுக்கு உண்டான பணவரவு அப்படிங்கிறது எப்ப கிடைக்கும், உங்களுடைய முயற்சிகள் எப்ப வெற்றி பெறும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா 10ஆம் தேதிக்கு மேலதான் உங்களுக்கு பண வரவு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு மேல உங்களுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து 3 மற்றும் 10ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் பாருங்க உங்களுடைய ராசிக்கு 9ல இருக்கார் 19ஆம் தேதி வரைக்கும். 3ஆம் அதிபதி 9ல இருக்கிறதுனால உங்க கூட பிறந்தவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாயிருங்க. எத்தனாம் தேதி? 19ஆம் தேதிக்கு வரைக்கும். அடுத்தது அதே பாருங்க, இந்த சுக்கிரனும் உங்களுக்கு அடுத்தது குருவோட சேர்ந்துருவார். அப்போ குரு, சுக்கிரன், சூரியன் இதெல்லாமே தொழில் வளர்ச்சியை கொடுத்துரும். சுக்கிரன் வந்து அடுத்து இங்க வரும் பொழுது என்ன ஆவார்? உங்களுக்கு ஆட்சி பலம் பெற்று பலமா இருப்பார். அப்போ 10ஆம் அதிபதி 10ஆம் வீட்டில் ஆட்சி பலம் பெறும் பொழுது நிச்சயமாக நல்ல தொழில் வளர்ச்சி கிடைக்கும். நிறைய நபர்கள் உங்களுக்கு வந்து அறிமுகம் ஆவாங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அப்படியே யாராவது சொல்லி கொடுத்துட்டு போறதோ அல்லது வந்து அவர்கள் மூலமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவிகள் கிடைப்பதோ, பெரிய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் இதெல்லாமே நிச்சயமா உங்களுக்கு 19ஆம் தேதிக்கு மேல எதிர்பார்க்கலாம். அடுத்து உங்களுடைய ராசிக்கு பாருங்க, 4 மற்றும் 9ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் போய் உங்களுக்கு ராகுவோட சேர்றார். பொதுவா 4ஆம் அதிபதி 8இல் இருந்து ராகுவோட சேர்ந்தா உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. வீடு, மனை, சொத்துக்கள், வண்டி, வாகனங்கள் இதுல எல்லாமே கொஞ்சம் கவனமா இருங்க. பெரிய அளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்கு. அதனால வண்டி வாகனத்துல போயிட்டு ஏன்னா 8ஆம் இடங்கிறதா வந்து உங்களுக்கு ஆக்சிடென்ட் சம்பந்தப்பட்டது, செவ்வாய் ராகு எல்லாமே வந்து ரத்த காயங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அதனால வெளியூர் பயணங்கள், வெளிநாடு பயணங்கள் எல்லாமே போறப்ப கொஞ்சம் கவனமா சேஃப்டியா போயிட்டு வாங்க. முடிஞ்ச அளவுக்கு இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்க. ராகுதான் இரவு கிரகம்னு சொல்றோம், இருள் கிரகம்னு சொல்றோம். அப்ப இரவு நேர பயணத்தை கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. அடுத்து அவரே 9ஆம் அதிபதியும் ஆகிறதுனால அப்பாவுக்கும் இது சார்ந்த பிரச்சனைகள் உண்டு. அம்மா அப்பா ரெண்டு பேருக்குமே ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் உண்டு அப்படிங்கிறது இருக்கு. சோ கொஞ்சம் பயணங்களே கவனமா இருங்க, அவங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலே கொஞ்சம் கவனமா இருங்க அப்படிங்கிறதா உண்மை. அடுத்து பாருங்க, நான் குரு தான் சொல்லிட்டேன் முதல்லயே. குரு பயிற்சி வீடியோ நம்ம நிறைய கொடுத்துருக்கோம். இப்ப குருவும் பாருங்க உங்களுக்கு 5 மற்றும் 8ஆம் அதிபதி ஆகிறார். 5 கூடையவர் போய் 10ல நிற்கிறார். 5 கூடையவர் 10ல இருந்தாலே அதிர்ஷ்டங்கள் உங்களுடைய வீடு தேடி வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது அர்த்தம். 5 தான் அதிர்ஷ்டம், 5 தான் பெயர் புகழ், 5 தான் கலைகளை சொல்லக்கூடிய ஒரு இடம். அப்ப அந்த 5ஆம் அதிபதி 10ல இருக்கிறதுனால கலை சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள் மற்றும் நீங்க என்ன துறையில இருந்தீங்கனாலும் ஒரு தொழில் வளர்ச்சி நிச்சயமா உண்டு. உங்க அதிர்ஷ்டங்கள் மூலமாக தொழில் வளர்ச்சி உண்டு அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. 8ஆம் அதிபதியாக 10ல இருக்கிறதுனாலே கொஞ்சம் ஏதோ முன்ன பின்ன இருக்கலாமே தவிர மற்றபடி தொழில் வளர்ச்சி இருக்கும். ஏன்னா 8னா மறைவு ஸ்தானாதிபதியாக இருக்கிறதுனால ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு அப்புறம் ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த குரு பயிற்சி மூலமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றம் இல்லை. இந்த மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பார்த்துட்டீங்கன்னா எல்லா கிரகங்களுமே 10ஆம் வீட்டுல வந்து மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்க போகுது. அதனால நீங்க உங்களுடைய ஜாதகத்துல 10ஆம் தேதிக்கு மேல எல்லா விஷயங்களும் எதிர்பாருங்க, நிச்சயமா நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி படி சிறிது மாறுபடலாம். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.